தொடரும் பசு குண்டர்களின் அராஜகம். பசுக்களை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரில் பாசிச வெறியர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் அப்பாவி மாணவன் கொல்லப்பட்ட விவகாரம் நாடே அதிர்ச்சியில் உறைந்து நிற்கின்றது. ஹரியானா மாநிலத்தில் கும்பல் ஒன்று பசுக்களை கடத்துவதாக வந்த வதந்தியை உண்மை என்று நம்பிய பா. ஜ. ஆதரவு பசு குண்டர்கள் துப்பாக்கி முனையில் சாலையில் சென்ற வாகனங்களை வழிமறித்து சோதனை செய்தனர். அப்போது அவ்வழியே வந்த காரில் சென்ற மாணவர்கள் துப்பாக்கி முனையில் சோதனை நடத்துவதை பார்த்து பயந்து காரை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றனர். இதையடுத்து பசுக்குண்டர்களும் விடாமல் முப்பது கிலோ மீட்டர் வரை விரட்டிச் சென்று காரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். இதில் காரில் இருந்த ஆர்வன் மிஸ்ரா என்கிற பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர் கொல்லப்பட்டார். இதற்கு முன்பும் பசுக்களின் பெயரில் தலித் மற்றும் சிறுபான்மை மக்களை குறிவைத்து கொன்று குவித்த பாசிச குண்டர்களின் கொடூரங்களை கண்டும் காணாததுமாக இருந்த மாட்டின் பெயரில் அரசியல் லாபத்தை பெற்ற பா. ஜ. தற்போது மக்களிடத்தில் தனக்கு ஏற்பட்ட அரசியல் பின்னடைவை சரி செய்யும் மதவெறி அரசியலின் மற்றும் ஒரு படுபாதகமாக செயலாக நாட்டு மக்களால் பார்க்கப்படுகிறது.